கவுண்டவுன் மாதிரி நாளைய தினம் உலகம் முழுவதும் அயோத்தியில் ஸ்ரீ ராமபிரான் பிறந்த இடத்துல ஸ்ரீ ராம்லாலா குழந்தை ராமருக்கான ஆலய கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இதை உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. எல்லா தரப்பு மக்களும் இதை ஆர்வத்தோடு வரவேற்றிருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா நாம் வந்துட்டு ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ரா சார்பாக 90 லட்சம் வீடுகளுக்கு நாம் இந்த பத்திரிகையை கொண்டு நேரடியாக கொடுத்துருக்குறோம். அதன் அடிப்படையில் அந்த குழந்தை ராமருடைய அந்த கும்பாபிஷேக பத்திரிகை, அந்த அயோத்தியிலேருந்து பூஜை செய்யப்பட்ட அட்சதை மற்றும் ராமர் கோயில் படம், இதை 90 லட்சம் வீடுகளுக்கு நாம் சேர்த்திருக்கிறோம். மக்கள் மத்தியில் ஒரு அபரீதமான வரவேற்பு இருக்குது. நம்ம பல பெரியவங்களுடைய இதெல்லாம் பேட்டி மாதிரி போட்டோம். எல்லா நட்சத்திரங்கள், சினிமா நட்சத்திரங்கள் கூட இது பண்ணிருக்காங்க. நாசர் கூட இதை வரவேற்று இந்த விஷயத்தை வரவேற்றிருக்காரு. இந்த மாதிரி பல்வேறு பெரிய பெரிய அமைப்புகள் சேர்ந்தவங்க, சாதாரண மக்கள்லேருந்து எல்லாருமே இது பண்ணிருக்காங்க. இந்த விஷயத்திற்காக பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பல மாநிலங்கள் தன்னுடைய மாநில விடுமுறை மாறி விட்டுருக்குறாங்க. மத்திய அரசாங்கம் வந்துட்டு நாளைக்கு விடுமுறை அறிவிச்சிருக்கிறாங்க. இப்படி பல பக்கத்தில் இருக்கக்கூடிய புதுச்சேரி மாநிலத்தில் நாளைய தினம் விடுமுறை அறிவிச்சிருக்கிறாங்க. இப்படி பெரிய கோலாகல கொண்டாட்டம். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு விபரீதமான ஒரு போக்கு போயிட்டு இருக்குது. அந்த விபரீதமான போக்கு எப்படி இருக்குன்னு சொன்னாக்கா சொல்லுவாங்க, பேய்கள் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு இந்த ஆட்சியானது இந்துக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சியாக இருந்து கொண்டிருப்பதால், இந்து தர்மத்துக்கு எதிரான ஒரு ஆட்சியாக இருந்து கொண்டிருப்பதால், இது யாரையோ திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்கான ஒரு ஆட்சியாக இருக்கிறதுனால இன்னைக்கு இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அந்த கொண்டாட்டத்தை தமிழகம் கொண்டாடக்கூடாது அப்படின்றதுக்கான ஒரு முயற்சியாக இன்னைக்கு பல்வேறு இடங்கள்லேருந்து எனக்கு செய்தி வந்துட்டு இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Dinamalar பேப்பரில் காலையில் தடை அப்படின்னு சொல்லி போட்டது அது ஒரு ஃபேக் நியூஸ், அப்படி இல்லவே இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் எல்லா இடங்கள்லையும் இந்த விஷயங்களுக்காக நிர்பந்தம் பண்றாங்க. காவல்துறை அங்கங்கே போயிட்டு பள்ளிக்கரணை அப்படின்ற பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஏற்கனவே அனுமதி பெற்றிருக்கிறாங்க. ஒரு கோயிலேருந்து பஜனை செய்துட்டு இன்னொரு கோயிலுக்கு போகிறதுக்கு, லட்சுமி நரசிம்மர் கோயிலேருந்து ஒரு பெருமாள் கோயிலுக்கு அனுமதி கொடுத்த விஷயத்த திடீர்னு இப்போ வந்துட்டு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. பல்வேறு ஆலயங்கள்ல நங்கநல்லூர்ல இந்த மாதிரி சில கோயில்களை சொல்லியிருக்காங்க, அச்சரப்பாக்கத்தில் சில கோயிலில் சொல்லியிருக்காங்க. இப்படி பல விதமான ஒரு நிர்பந்தம் கொடுக்குறாங்க, கொண்டாடக்கூடாது. இது இந்த கொண்டாட்டம் இந்து மக்கள் மத்தியில் ஒரு தன்னம்பிக்கை எழுந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் இன்னைக்கு இந்த அரசாங்கத்துக்கிட்ட வந்திருக்குதா நமக்கு தோணுது. ஏன்னு சொன்னாக்கா எங்கே பார்த்தாலும் இந்த ராமமயம், எல்லா இடங்களையும் இந்த ராமபிரானுடைய ஆலய கும்பாபிஷேகத்திற்காக மக்கள் அபரிதமாக, சாதாரண அடித்தட்டு மக்கள்லேருந்து ஆரம்பிச்சு பெரிய அளவில் இருக்கக்கூடியவங்க வரைக்கும் கம்பெனியில் எல்லா இடத்துலையும் நாங்கள் போன இடத்துல இதுக்கான வரவேற்பு இருக்குது. இந்த அரசாங்கம் என்ன சொல்லுது? அரசாங்க கோயில்களில் இதற்கு அனுமதி இல்லை, இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்குது. ஏன்னு சொன்னாக்கா, இந்து அறநிலைத்துறை என்பது ஒரு வாட்ச்மேன் உத்தியோகம் தான். அதுக்கு என்ன வேலை? கேட்டை திறந்து விடணும், கேட்டை மூடணும், இவ்வளவுதான் அதோடைய வேலை. கோயிலுக்குள்ள என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்பது இந்துக்களுக்கான ஒரு விஷயம். ஆனா அந்த இந்து அறநிலைத்துறை என்ன பண்ணுது? மேல அந்த தன்னுடைய வாட்ச்மேனே எஜமானாக மாறக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கி இருக்குது. அந்த இந்து அறநிலைத்துறையில அந்த அதிகாரிகள் சொல்றாங்க, இந்து அறநிலைத்துறை கோயில்கள் எங்கேயும் வழிபடுவதற்கு இது அப்படின்னு சொல்லிட்டு தடை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி என்ன சொல்றாங்க, மற்ற இடங்கள்ல கூட நீ தடை கொண்டாடணும்னு சொன்னாக்கா அதுக்கு வந்து அனுமதி பெறணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி புது புது புதுசா ஒரு விதிமுறைகளை நியமித்து இந்த கோயிலுடைய கும்பாபிஷேக நிகழ்வை இந்த தமிழ்நாட்டில் கொண்டாடக்கூடாது, தமிழ்நாட்டில் இந்த விஷயம் எங்கேயுமே வெளிப்படக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த அரசாங்கம் எடுத்துட்டு இருக்கு. விநாசகால விபரீத புத்தின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த அரசாங்கமானது நம்முடைய மக்களை வந்துட்டு இப்படிலாம் பண்றது மூலமா இந்த அரசாங்கம் சொல்லக்கூடியது மதசார்பற்ற ஆட்சி அப்படின்னு சொன்னது மிகப்பெரிய பொய். முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கக்கூடிய வேலை தான் இந்த அரசாங்கம் செய்வது என்பது இன்று மிகவும் எல்லாருக்கும் எல்லா மக்களுக்கும் நல்லா தெரிய வருது. அதனால இந்த அரசாங்கத்தை நாங்கள் கண்டிக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த இந்து விரோத போக்கு இந்த அரசாங்கம் செய்வது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இது யாரை திருப்திப்படுத்துவதற்காக இந்த வேலைன்னு தெரியல. அதனால நம்முடைய யோசனை என்னன்னு சொன்னாக்கா, நம்ம கோயில்கள் அனைத்து கோயில்கள்லையும் நீங்க வழிபடுவதற்கு தடை விதிக்க கூடாது. அரசாங்கம் உண்மையிலேயே மதசார்பற்ற அரசாங்கமா இருந்தா இந்து விரோத போக்கை எரிந்து தூக்கி எறிந்துவிட்டு, இது அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கலாம், நம்பிக்கை இருக்கலாம் போலாம். அந்த அரசாங்கத்துடைய நம்பிக்கை பத்தி நம்ம கவலை இல்லை. ஆனா அரசாங்கம் எப்படி இருக்கணும்? மக்களுக்கான அரசாங்கமா இருக்கணும். மக்கள் அனைவரும் நம்பக்கூடிய ஒரு விஷயத்துல அவங்க தலையிடக்கூடாது. தலையிடுவது தவறு என்பதை அவங்க புரிந்து கொள்ள வேண்டும். அதனால இதை பார்த்தீங்கன்னா மற்ற மத விஷயங்கள், சடங்குகள் அதெல்லாம் நடக்கும்போது எந்த அரசாங்கமும் தலையிடுறதில்லை. ஆனா இந்துக்களுடைய ஒரு பண்டிகை, இந்துக்களுடைய ஒரு விசேஷம்னா மட்டும் ஏராளமான நிர்பந்தங்களை கொடுத்து இந்துக்களுடைய குரல் வழியை நெரிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால இந்த அரசாங்கம் வந்துட்டு இந்த தன்னுடைய இந்து விரோத போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். நாளைய தினம் நடக்கக்கூடிய அந்த கும்பாபிஷேக நிகழ்வில் எல்லா விதமான ஒத்துழைப்பை அரசாங்க ஊழியர்கள் மக்களுக்கு கொடுக்கணும். பொதுமக்களுடைய அரசாங்கமாக இது திகழ வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதனால இந்து விரோத போக்கிலிருந்து மாறுங்க. நீங்க இத்தனை ஆண்டு காலமாக இருந்த உங்களுடைய போர்வையிலிருந்து வெளியில வாங்க. இது வந்து நீங்க வந்து இந்துக்களுடைய ஒரு மிக உற்சாகமான ஒரு 500 ஆண்டு கால போராட்டத்துக்கு அப்புறம் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றி. அதனால இந்த தேசத்துடைய தலைகுனிவிலிருந்து தன்மானத்திலிருந்து எழுந்திருக்கிறது. இது வெறும் ராமர் கோயில் அப்படி சொல்லி பார்க்கக்கூடாது. இது வந்து ஒரு நம்முடைய தன்மானத்திற்கான ஒரு பெரிய எழுச்சி அப்படின்றத உணர வேண்டும். ஏன்னு சொன்னாக்கா பாபர் மசூதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாழடைந்த கட்டடம் இந்த ராமர் கோயிலை இடித்து கட்டப்பட்டது என்பது சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பான இதா இருக்கு. மீண்டும் கூட அந்த சர்ச்சையை கிளறாங்க, இது வந்து மசூதி இடிச்சு கட்டடம் கட்டினாங்க அப்படின்னு சொன்னாக்கா அது கண்டம் ஆஃப் the court அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அதனால மீண்டும் மீண்டும் இந்துக்களை நீங்க வஞ்சிக்க கூடாது. இந்த அரசாங்கம் அந்த இந்து விரோத போக்கிலிருந்து வெளியே வர வேண்டும். விஸ்வ இந்து பரிஷத் வட தமிழகம் சார்பாக உங்கள் அனைவரிடம் கேட்டுக்கொள்கிறோம். இந்த அரசாங்கத்துக்கு நல்ல புத்தியை கொடுக்க வேண்டும். எம்பிரான் ராமபிரான் இந்த அரசாங்கத்தை நல்ல புத்தியோடு செயல்பட நடத்த வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல மாலை பொழுதுல நான் கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.